ஆளுநர் RN ரவியின் உரையுடன் இன்று தொடங்குகிறது. நடப்பாண்டுக்கான முதல் சட்டப்பேரவை கூட்டம் ஆளுநர் RN ரவியின் உரையுடன் இன்று தொடங்குகிறது. நாடாளுமன்ற தேர்தல் வரவிருக்கிற நிலையில் முக்கிய அறிவிப்புகள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆளுநர் உரையின் தமிழாக்கத்தை சபாநாயகர் அப்பாவு வாசிப்பார். நடப்பாண்டுக்கான முதல் சட்டப்பேரவை கூட்டம் ஆளுநர் RN ரவியின் உரையுடன் இன்று தொடங்குகிறது. தமிழ்நாடு சட்டப்பேரவை இன்று கூடுகிறது. நடப்பாண்டுக்கான முதல் சட்டப்பேரவை கூட்டம் ஆளுநர் RN ரவியின் உரையுடன் இன்று தொடங்குகிறது. நாடாளுமன்ற தேர்தல் வரவிருக்கிற நிலையில் முக்கிய அறிவிப்புகள் வெளியாகலாம் என்ற எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. ஆளுநர் உரையின் தமிழாக்கத்தை சபாநாயகர் அப்பாவு வாசிக்கவிருக்கிறார். ஆளுநர் உரை மற்றும் பட்ஜெட் மீதான விவாதங்கள் குறித்து அலுவல் ஆய்வுக்குழு கூடி முடிவு செய்யும். பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் இன்று கூடுகிறது தமிழ்நாடு சட்டப்பேரவை. வரும் 19ஆம் தேதி 2024-25 ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படவிருக்கிறது. கடந்த ஆண்டு கூட்டத்தொடரின் போது அண்ணா, பெரியார் ஆகியோரின் பெயர்களை விடுத்து ஆளுநர் படித்ததால் சர்ச்சையானது. நடப்பாண்டுக்கான முதல் சட்டப்பேரவை கூட்டம் ஆளுநர் RN ரவியின் உரையுடன் இன்று தொடங்குகிறது. நடப்பாண்டுக்கான முதல் சட்டப்பேரவை கூட்டம் ஆளுநரின் உரையுடன் இன்று தொடங்குகிறது.
இன்று கூடுகிறது தமிழ்நாடு சட்டப்பேரவை. விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இணைகிறார். ஷெர்லி, தகவல்களை வழங்குங்க.
தமிழக சட்டப்பேரவையின் இந்த ஆண்டிற்கான முதல் கூட்டம் ஆளுநர் உரையுடன் துவங்குகிறது. சரியாக 10 மணிக்கு ஆளுநர் உரையுடன் இந்த ஆண்டிற்கான சட்டப்பேரவை கூட்டம் என்பது துவங்க இருக்கிறது. முன்னதாக ஆளுநர் தமிழக அரசின் சாதனைகள் மற்றும் வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி இந்த ஆளுநர் உரையில் பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை ஆளுநர் வாசிக்க இருக்கிறார் ஆங்கிலத்தில். அதனைத் தொடர்ந்து சட்டப்பேரவை அப்பாவு அவர்கள் அந்த ஆளுநர் உரையின் தமிழாக்கத்தை வாசிக்க இருக்கிறார். குறிப்பாக சுமார் 2 மணி நேரம் இந்த நிகழ்வுகள் என்பது நடைபெற இருக்கும். இதனைத் தொடர்ந்து அலுவல் ஆய்வு குழு என்பதில் கூடி இந்த பேரவையின் ஆளுநர் உரை மீதான விவாதம் எத்தனை நாட்கள் நடத்துவது என்பது தொடர்பாகவும் முடிவு செய்யப்படும். அது மட்டும் இல்லாமல் வரும் 19ஆம் தேதி பட்ஜெட்டும் தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. 2024 மற்றும் 25ஆம் ஆண்டிற்கான பட்ஜெட்டும் தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. எனவே அது தொடர்பான கூட்டமும் எத்தனை நாட்கள் நடைபெறும் என்று இந்த அலுவல் ஆய்வு கூட்டத்தில் முடிவு செய்யப்பட இருக்கிறது. குறிப்பாக கடந்த ஆண்டு இது போல ஒரு ஆளுநர் உரையுடன் துவங்கக்கூடிய அந்த கூட்டத்தில் ஆளுநர் அவர்கள் தமிழக அரசு தயாரித்து கொடுத்த அந்த உரையில் சிலவற்றை நீக்கியும் சிலவற்றை சேர்த்தும் வாசித்திருந்தார். குறிப்பாக திராவிட மாடல், அம்பேத்கர், பெரியார் போன்ற வார்த்தைகள் அதிலிருந்து நீக்கப்பட்டு அவர் சில வார்த்தைகளை சேர்த்து பேசியிருந்தார். இது தொடர்பாக ஒரு சர்ச்சை என்பதும் எழுந்திருந்தது. அப்போது முதலமைச்சர் அதற்கு எதிராக ஒரு கண்டன தீர்மானத்தையும் கொண்டு வந்திருந்தார். அதனைத் தொடர்ந்து அது மட்டுமில்லாமல் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்படும் அந்த மசோதாக்கள் காலதாமதமாக ஒப்புதல் அளிப்பது தொடர்பாக என்பதற்காக உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கும் தொடரப்பட்டிருந்தது. அப்போது நீதிபதிகள் அறிவுறுத்தலின் பேரில் ஆளுநரும் முதலமைச்சரும் சந்தித்து பேசினர். இந்த நிலையில்தான் கடந்த ஆண்டிற்கான அந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடர் என்பது கடந்த மாதம் ஆளுநர் முடிவு செய்வதற்கான ஒப்புதலையும் அளித்திருந்தார். இந்த நிலையில் ஆளுநர் உரையுடன் இன்றைய தினம் இந்த சட்டப்பேரவை கூட்டம் என்பது கூடுகிறது. இன்று கூடுகிற சட்டப்பேரவையின் அந்த முதல் கூட்டம் என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தேர்தலை ஒட்டி வர இருக்கக்கூடிய இந்த ஆண்டின் முதல் கூட்டம் என்பதால் தமிழக அரசு சில முக்கிய அறிவிப்புகளை வெளியிடலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஷெர்லி.